S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நல்ல ஒரு அதிகபட்ச கறவை திறனில் நல்ல கலர் பேட்ச் கொண்ட உயர நீளத்தில் இருக்கக்கூடிய ஒரு Hf மொட்டை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து Hf மாடுங்க. மொட்டை டைப்பில் நல்ல ப்ரீடு மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது பார்க்கறதுக்கு மாடு. அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நாலு காம்புமே கருங்காம்பு, நாலுமே பூக்காம்புகள் தாங்க. கறவைக்கு மாடு சும்மா சாதுவாக நிற்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மொட்டை டைப்பில் நல்ல பியூர் Hf மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்திலேருந்து ரஞ்சித் என்ற நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. மாடு மேய்ச்சலுக்கு சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அதே மாதிரி குணத்துல மாடு தங்கம், கறவைக்கு ஒரு அடி காலை தூக்காது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இருபத்தி நாலு லிட்டர் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட நான் மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. பெரிய பட்ஜெட் மாடு. அதே மாதிரி மாடு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நான் சொல்லக்கூடிய டீட்டெயில் எல்லாம் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் மாட்டை நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. மாடு குணம் எப்படி இருக்குது, மாடு சொன்ன கறவை வருமா, நாலு காம்பு சுத்தமாக இருக்கா, இப்படி எல்லா டீட்டெயிலையும் செக் பண்ணி மாடு நல்ல உயர நீளத்தில் ஒரு அழகான மாடாகவே விற்பனைக்காக இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் கொடுத்துருக்கேன். அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா விற்பனை விலை கேட்குறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.